அந்த மாடு ஓடிய சாரதி பிரேம் யாசின். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு லட்சத்தி ஓராயிரத்தை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் உயர் திரு திருப்பாலையை சேர்ந்த திரு கா விஸ்வா அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணியினுடைய மதுரை மேற்கு அவர்களும் உயர் கிருஷ்ணன் நினைவாக திரு பாண்டியராஜன், திரு கே பூமிநாதன், தாமரை வியாபாரி குருத்தூர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அப்படி விழா கபடியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி முடியுது. அப்படியே வீடியோ இங்கிட்டு திருப்புங்க. அப்ப வீடியோ காரர் இங்கிட்டு இருந்து மதுரை மாவட்டத்தினுடைய சேர்மன் அவர் பொன்னாடை பதிக்கப்படுகிறது. குருத்தூரை சேர்ந்த திரு எம் ஆசை தம்பி அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை. மேலும் வெற்றி பெற்ற மாட்டிற்கு எல்கை வெள்ளாட்டங்கடாய் அனைத்தையும் பெறுபவர் மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் ஆதி சங்கர் அவருடைய மாட்டிற்கு நம்முடைய காலையில் வரப்போ நலச்சங்கத்தினுடைய தலைவர் மேலமடையை சேர்ந்த திரு சீமான் ராஜா அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மேலும் இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் அவர்களுக்கு இணை அமைப்பாளர் திரு எம் ஆசை தம்பி குருத்தூர் மணியின் மைந்தர் சார்பாக வெற்றி கோப்பை வாரி வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. சிவபரி டாக்டர் சுப்பையா பாண்டியர் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மதுரை மாவட்டத்துடைய மாணவர் அணி அமைப்பாளர் வெளிச்சம் சார்பாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் அவர்கள் சார்பாக வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மரியாதை முறைய திரு பி கள்ளத்திரி மணிகண்டன் அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அவர்கள் மேடைக்கு வருமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். கள்ளத்திரியை சேர்ந்த திரு மணிகண்டன் அவர்கள் அழகன் நினைவாக தேனி மாவட்டம் என்டிப்பட்டியை சேர்ந்த மனோஜ்குமார் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். அந்த மாடிற்கு பரிசு ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஐம்பதாயிரத்தி ஒன்றை வாரி வழங்குவார் விசிகாவினுடைய கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் உயர் திரு பி மணிகண்டன் அவர்கள் சார்பாக கள்ளந்திரி மணிகண்டன் அவர்கள் மேடைக்கு வருமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். தேனி மாவட்டம் என்டிப்பட்டி மனோஜ்குமார். குருத்தூர் பாண்டிய ராஜன் அவர்களுக்கு பரிசுகள் வாரி வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த மாட்டு ஓட்டி வந்த சாரதி அமைப்பாளர் திமுக குருத்தூர் அவர்கள் சார்பாக திரு எம் ஆசை தம்பி மாவட்ட துணை அமைப்பாளர் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெகதீஸ்வரர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மதுரை மாவட்டத்தினுடைய பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் மாத்தூரை சேர்ந்த திரவிய மம்பலம் நினைவாக பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் மேலமடையை சேர்ந்த சீமான் அம்பலம் ராஜா அவருடைய மாட்டிற்கு நான்காவது பரிசு வாரி வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி வெள்ளாளப்பட்டி சிங்கமாணிக்கம். ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அரம்பனூரை சேர்ந்த திரு பி சிகதீஸ்வரர் என்ற ஜீவா அவர்கள் சார்பாக மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை அமைப்பாளர் குருத்தூர் மண்ணின் மைந்த எம் ஆசை தம்பி அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பை. ஓட்டி வந்த சாரதி கொட்டகுடியைச் சேர்ந்த நந்தா. அந்த மாட்டிற்கு பரிசுகள் வாரி வழங்கி சிறப்பிப்பவர் உயர் திரு எம் காஸ் உரிமையாளர் திரு சுரேஷ் அவர்கள் மாத்தூர் அவர்கள் சார்பாக பரிசுகள் வாரி வழங்குகிறார்கள்.
காவல்துறை உயர் திரு ராஜேந்திரன் அவர்கள் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தெய்வ திரு எம் ராஜேந்திரன் காவல்துறை ஓய்வு குருத்தூர் அவர்கள் சார்பாக வெற்றி. மேலும் வெள்ளாட்டங்கடார் கழகம் அவர்கள் சார்பாக வெள்ளாட்டங்களை வழங்குகிறார்கள். அதை பெறுபவர் மதுரை மாவட்டம் கொட்டத்து ரமேஷ், கீழமாவிலங்க ராமநாதபுரம் மாவட்டம் கொடி பெருசா வருதில்லை. இரண்டாவது தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் முருகன் அவர்கள், திரு பிரேம் அவர்கள், திரு பிரபாகரன் அவர்கள், குருத்தூர் மண்ணின் மைந்தர்கள். வெற்றி கோப்பை எடுங்க, மாட்டை மறைக்காதீங்க. மேலும் அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பைகளை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் காவல்துறை தெய்வ திரு எம் ராஜேந்திரன் அவர்கள் சார்பாக, காவல்துறை ஓய்வு குருத்தூர் அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மேலும் அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கள்ளந்திரியை சேர்ந்த சிவராமன் அவர்களுக்கு கொடிப்பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல மூவாயிரத்தி ஒன்றை வாரி வழங்குவார் திரு ஞானசேகரன் அவர்கள், குருத்தூர் அவர்கள். திரு ஞானசேகரன் கொடிப்பரிசு வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வழங்குவோர் திரு ஞானசேகரன் அவர்கள். சூரிய கலாநிதி மாறன் அவர்கள் சார்பாக அவரது புதல்வர் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாவட்டத்தினுடைய ஊராட்சி குழுவினுடைய தலைவர் திருமதி சூரிய கலாநிதி மாறன் அவர்கள் புதல்வர் அந்த பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கிறார். அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பைகளை வாரி வழங்குவார் தெய்வ திரு ராஜேந்திரன் அவர்கள், காவல்துறை ஓய்வு குருத்தூர் மண்ணின் மைந்தர் அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பை. மாட்ட மறைக்கிறீங்க. ஆஹ் இப்படி இருங்க. திருமதி சூரியகலா மாறன் அவரது புதல்வர் அவர்களுக்கு குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜன் அவர்கள் நான்காவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சிறப்பிக்கிறார்கள். திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகை ராஜலிங்கபுரம் ஆர் சி பரமசிவம் அவருடைய மாடு அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி முருகேசன். மேலும் வெற்றி கோப்பைகளை காவல்துறை ஓய்வு குருத்தூர் மண்ணின் மைந்தர் திரு எம் ராஜேந்திரன் நினைவாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார். மாமன்னர் மருதுபாண்டியன் நினைவாக மதுரை மாவட்டம் சூரக்கோட்டை ஏ எஸ் பிள்ளை அமர்நாத் அவருடைய மாடு அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கார்த்திக் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ராமச்சந்திரன் ராஜபதி இரட்டை திருப்பதி தேவர் பிரான் லட்சுமணன் மாட்டினுடைய உரிமையாளர் ராமச்சந்திரன் ராஜபதி அவர்கள் வெற்றி கோப்பைகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கார்த்தி.
வெள்ளாட்டங்கிடாய் அதை பெறுவர் அருமந்தப்பட்டி எக்ஸ் ஆர்மி இளங்கோ சூரப்பட்டு அமர்நாத் மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக அந்த திரு குருத்தூர் மண்ணின் மைந்தர் இரண்டாம் பறை சாரதி அம்மாப்பட்டி விஜி கவர் எடுக்க போகு. என்ன மாமியாருக்கு போற மாதிரி நிக்கிறிய? அந்த மாட்டிற்கு பரிசு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் திரு முத்துகிருஷ்ணன், திரு பாலமுருகன், திரு பிரேம், திரு பிரபாகரன். திரு முத்துகிருஷ்ணன், திரு பாலமுருகன், திரு பிரேம், திரு பிரபாகரன் அவர்கள் வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள். பரிசுகளை திரு முத்துகிருஷ்ணன், திரு பாலமுருகன், திரு பிரேம், திரு பிரபாகரன் குருத்தூர் மண்ணின் மைந்தர்கள் வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மேலும் வெற்றியினுடைய உரிமையாளர் ராமச்சந்திரன் ராஜபதி அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இரட்டை திருப்பதி தேவர்புரம் லட்சுமணன் மாட்டினுடைய உரிமையாளர் ராமச்சந்திரன் தம்பி மாட்டை கட்டுக்கலாம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி வல்லநாடு முருகன் அந்த மாட்டிற்கு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கக்கூடியது. என்ன ஜாயிண்ட் தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம் ரவி அவர்களும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். நான்காவது பரிசை தட்டிச்சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் வெற்றி கோப்பை இரட்டை பிரான் தேவர் பிரான் லட்சுமணன் மாட்டினுடைய உரிமையாளர் ராமச்சந்திரன் ராஜபதி அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பை. சிங்கம்பட்டியை சேர்ந்த ராமசாமி அம்பலம் நினைவாக யஸ்வந்த் அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கொட்டகுடி நந்தன். அந்த மாட்டிற்கு பரிசுகளை வாரி வழங்குவோர் உயர் திரு சேதுராமன் அரும்பனூர் மண்ணின் மைந்தர் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அரும்பனூர் மண்ணின் மைந்தர் திரு சேதுராமன் அவர்கள் அந்த பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள். பந்தய மாட்டினுடைய உரிமையாளரும் சங்கத்தினுடைய உறுப்பினருமாகிய திரு செந்தில் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பதிக்கப்படுகிறது. எப்போ இந்த வெற்றி கோப்பை கொடுத்தவங்களுக்கு தந்து முடியல, போடுங்க. வெற்றி காவல்துறை ஓய்வு ராஜேந்திரன் குடும்பத்தாருக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பதிக்கப்படுகிறது. குருத்தூர் மண்ணின் மைந்தர் மாவட்ட துணை அமைப்பாளர் எம் ஆறு வழங்கி சிறப்பித்த அருமையண்ணன் அலாவுதீன் தமிழக வெற்றி கழகம் அவர்களுக்கு பொன்னாடை பற்றிக்கப்படுகிறது. திரு பிரகாஷ் அவர்களுக்கு பொன்னாடை பற்றிக்கப்படுகிறது. திரு தீபன் சக்கரவர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை பற்றிக்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பித்தவர்களுக்கு பொன்னாடை பற்றிக்கப்படுகிறது. மூன்றாவது பரிசு வாரி வழங்கி சிறப்பித்த விசிகாவினுடைய கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் திரு பி மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றிக்கப்படுகிறது. திரு பி மணிகண்டன்.
திரு மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை பரிசு.
ஏய், ரெண்டாவது பரிசுங்க பரிசு அதை போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
நான்காவது பரிசு வாரி வழங்கி சிறப்பித்த உயர் திரு ஜெகதீஷ் என்ற ஜீவா ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அரும்பனூர் மண்ணின் மைந்தர் அவர்களுக்கு பொன்னாடை பரிசு. கொடிப்பரிசு ஐயாயிரத்தி ஒன்று வாரி வழங்கி சிறப்பித்த கரந்தமலை மாவட்ட துணை அமைப்பாளர் அரும்பனூர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அரும்பனூர் திரு முத்தையா என்ற சேதுராமன் அவர்களுக்கு பொன்னாடை பரிசு. மூன்றாவது பரிசு வாரி வழங்கிய மாவட்டத்தினுடைய ஊராட்சி குழு தலைவர் திருமதி சூரியகலாநிதி மாறன் அவரது புதல்வர் அவர்களுக்கு பொன்னாடை பரிசு.